Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கள் அம்மாவுடைய வீடு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பாருங்கள், இதுதான் எங்கள் அம்மாவுடைய வீடு. இதெல்லாம் வந்து மாடு கட்டுற இடம் ஃபுல்லாகவே. நாங்கள் கொரோனா பீரியடில் பார்த்திங்கன்னா இங்கே தான் தங்கியிருந்தோம். ஸோ அப்போது நாங்கள் மூணு மாடு, எங்கள் அப்பாவோட மூணு மாடு, மொத்தம் ஆறு மாடு, இந்த மாதிரி நிறையா கட்டியிருந்தோம். ஸோ இப்போ கொரோனா பீரியட் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து ஆஸ் யூஷுவலாக எப்பவும் போல் நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம். இது எங்களோட டாகி. ஸோ பாருங்கள், நாங்கள் அங்கே இருந்தப்போ எங்களுக்கு கூட ரொம்ப ஹாப்பியாக சின்ன குட்டியாக இருந்துச்சு. இப்போ நல்லா பெருசாக வளர்ந்துச்சு. இவர் எங்கள் அப்பா. இப்போ இன்றைக்கி ரெண்டு மாடு தான் கட்டுத்தரையில் இருக்குது. ஸோ நேற்று நான் எங்கள் வீட்டுக்கு போயிருந்ததுனால எங்கள் அப்பா கண்ணு மா எப்பவும் போல் கண்ணு இந்த மாட்டை பிடி சாமி, மாட்டை கழுவி விடலாம் அப்படின்னாரு. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லி பிடிச்சேன். மாடு வந்து மழை பெஞ்சதுனால எல்லாம் சாணியாக மாட்டு மேலே ஒட்டிக்கிச்சு. அதை எங்கள் அப்பா வந்து தண்ணி ஊற்றி கழுவி விட்றாரு. ஸோ மாடு இது ரெண்டும் வந்து இப்போ புதுசாக வாங்கினதுனால கொஞ்சம் பயப்படுது பார்த்தோன்னையுமே. அப்புறம் மாட்டு சாணியெல்லாம் கழுவி விட்டுட்டு எப்பவும் போல் எங்கள் அப்பா வந்து மாட்டை கொண்டு போய் கட்டுறதுக்காக பிடிச்சிட்டு போனார். ரெண்டு மாடுமே சனியாக இருக்குது. இப்போதைக்கு அப்பாவுக்கு வயசாயிடுச்சுனால இது ரெண்டு மாடு தான் வச்சுருக்குறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே பார்த்துட்டு இருந்ததுனால ஆறு ஏழு மாடு வச்சுருந்தோம். ஏழு மாடு வச்சு பால் கறந்து ஊற்றிட்டு இருந்தோம் கொரோனா பீரியடில். இந்த மாடு தான் வந்து கொரோனா பீரியடில் வந்து எங்களுக்கு சாப்பாடு போட்டுச்சு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருந்தோம். வேலைக்கு போகாமலே வீட்லேயே மாட்டை பார்த்துட்டு ஜாலியாக இருந்தோம். இப்போ மறுபடியும் ஆஸ் யூஷுவல் டைம் ஆனதுனால எல்லாம் வேலைக்கு போயிட்டோம். மாடு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இப்போ அப்பா கிட்ட ஒன்லி ரெண்டே ரெண்டு மாடு தான் இருக்குது. அம்மா வந்து சபரிமலைக்கு மாலைக்கு மாலை போட்டு வீட்டுக்கு போ கோயிலுக்கு போனதுனால நாங்கள் வாக்கு போனோம். சரி, அப்பாவுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் ஒரு நாள் தானே போயிருக்கோம், நம்ம ஹெல்ப் பண்ணுவோன்னு சொல்லி போயிட்டு சாணி எடுத்து சாணியெல்லாம் கொண்டு போய் கொட்டிட்டு மாட்டை பிடிச்சி கொண்டு போய் கொட்டிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் கையில் மாட்டை கொடுத்துட்டு நான் சாணியெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே வரக்கு வரக்குன்னு அள்ளி கொண்டு போய் சாணியை கொட்டிட்டு எல்லாத்தையும் கூட்டி அள்ளி வாரி போட்டாச்சு. இது நம்ம மாதத்துல ஒரு நாளோ இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைமோ தான் அப்பா வீட்டுக்கு போகிறோம். ஸோ போகிறப்ப நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அவங்களுக்கு செய்வோம் அப்படின்னால அவருக்கு நம்ம செய்கிற உதவி என்னது? மாட்டு பிடிச்சி கொட்டுறது, இந்த சாணி அள்ளுறது, வீட்டை கூட்டி விடுறது, நம்மளால் முடிஞ்ச கையில் இருக்கிற கொஞ்சம் காசு அவங்களுக்கு பெற்றவங்களுக்கு கொடுத்துட்டு வர்றது தான் நம்மளால் முடிஞ்ச உதவி. ஸோ நான் அன்றைக்கி போனதுனால அவங்களுக்கு எப்பவும் செய்கிற உதவியை செஞ்சுட்டு அப்பா கிட்ட மாட்டை பிடிச்சி கொடுத்தேன். அப்பா மாடு பிடிக்க போயிட்டார் வெளியில். சாணி அள்ளி கொட்டிட்டு கையை கழுவிட்டு மாட்டை பிடிச்சிட்டு வாங்கப்பா போகலான்னு சொல்லிட்டு மாட்டை பிடிச்சிட்டு எப்பவும் போல் காட்டுக்குள்ளே உள்ளே போயாச்சு. நாங்கள் மாடு வந்து அப்படியே அவுத்து விட்டுற மாட்டோம். கொண்டு போய் பின்னாடி காடு இருக்குது, அந்த காட்டில் கொண்டு போய் கட்டிடுவோம். டென் ஓ கிளாக் மேலே ஆச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து பிடிச்சிட்டு வந்துடுவார் அப்பா.
அப்பா இதுக்கு முன்னாடி வந்து டிராக்டர் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ வயசானதுனால மாடு மேய்ச்சிட்டு இதுவே போதும் அப்படின்னு சொல்லி கம்முன்னு வீட்டில் இருக்கிறாங்க. நல்ல உழைப்பாளி, எல்லாம் உழைச்சி உழைச்சி இப்போ டயர்ட் ஆகிட்டாங்க எல்லாம். கடைசி காலத்தில் வந்து கோமாதா தான் வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிறது வந்து எங்கள் அப்பா அம்மாவுடைய லைஃப்பில் ஒரு உண்மையான சம்பவம். பாருங்கள், இந்த இதுதான் கிணறு. இந்த கிணத்துல நாங்கள் அங்கே இருந்தப்போ ஜாலியாக நீச்சல் அடித்து நல்லாயிருக்கும். ஃபுல்லாக நல்லா நீச்சல் அடிச்சுட்டு ஜாலியாக விளையாடுவோம். இது ஃபுல்லாக விவசாய நிலம்தான். இதில் தான் நாங்கள் மாடு மேய்ச்சிக்குவோம்.
இந்த கிணத்துல தான் நாங்கள் ஜாலியாக தண்ணியெலாம் குளிச்சுட்ருப்போம். கிணறு பாருங்கள். இன்னொரு நாளைக்கு வந்து ஸ்விம்மிங் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள்.
அப்பா கூட இந்த நாயும் சேர்ந்து கூடவே போகுது. எங்கே போனாலும் நாய் வந்து கூட போயிட்டே இருக்கும். அதுதான் எங்களுக்கு காவல் காவல் கால பைரவர். வீட்டுக்கு முன்னாடி எங்கள் அம்மா என்ன வச்சுருக்காங்க பாருங்கள். கருவுமத்தை செடி வச்சுருக்காங்க, பிரண்டை செடி வச்சுருக்குறாங்க. கருவு கருவுமத்தை வந்து வீட்டுக்கு முன்னாடி.